அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகமா இருக்குமா? யார் அதிகமா யார் மேல ஆசை வைப்பாங்க? கணவன் மனைவி மேல அதிகமா ஆசை வைப்பாங்களா? இல்ல மனைவி கணவன் மேல ஆசை வைப்பாங்களா? அல்லது ரெண்டு பேருமே ஒருத்தர் மேல ஒருத்தர் அலாதி பிரியம் வச்சிருப்பாங்களா? அப்படிங்கிறத எப்படி பார்க்கறது அப்படிங்கிறத இன்றைய பதிவுல பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல குருவை குறிக்கக்கூடிய கிரகம் வந்து ஜாதகரை குறிக்கும். சுக்கிரன் குறிக்கக்கூடிய கிரகம் வந்து மனைவியை குறிக்கும். திருகணதி நாடி முறையில ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் ஒரே ராசியில ஒரே நட்சத்திர பாதத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா கணவன் மனைவி இருவருமே ஒருவர் மேல் ஒருவர் ஆசை வச்சிருப்பாங்க. நம்ம இங்க எதை சொல்றோம்? குருவும் சுக்கிரனும் ஒரே ராசியில ஒரே நட்சத்திர பாதத்துல இருக்கிறதுனால நம்ம என்ன சொல்றோம்? கணவன் வந்து மனைவி மேல அலாதியான பிரியம் வச்சிருப்பார் அப்படின்னு நம்ம சொல்றோம். இதே இது மனைவி ஜாதகத்துல செவ்வாயும் சுக்கிரனும் ஒரே ராசி ஒரே நட்சத்திர பாதத்துல இருந்தா இந்த அமைப்புடைய நபர்கள் இருவரையும் சேர்த்துக்கிட்டா ஒருத்தர் மேல ஒருத்தர் அலாதியான பாசம் பிரியம் வச்சிருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதை தவிர யார் யாருக்கு கட்டுப்படுவா அப்படின்னு எப்படி பார்க்கறது அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்துல குரு முன்னாடி இருந்து குருவுக்கு அடுத்த கட்டத்துல சுக்கிரன் இருந்தா கணவனுக்கு அடங்கி மனைவி நடப்பார், கணவன் பேச்சை தான் மனைவி கேட்பாங்கன்னு நம்ம சொல்லலாம். இதே இது மனைவி ஜாதகத்திலும் செவ்வாய் முன்னாடி இருந்து அடுத்த கட்டத்துல சுக்கிரன் இருந்தா அவங்க ஜாதகத்திலையும் கணவன் சொல்படிதான் மனைவி கேட்பாங்கன்னு இருக்கு. அப்ப இந்த இரு அமைப்புள்ள ஜாதகத்தை சேர்த்தா கண்டிப்பா கணவர் தான் டாமினேட் பண்ணுவார், கணவன் சொல்படி மனைவி நடப்பாங்கன்னு நம்ம சொல்லிக்கலாம். இதே ஒரு ஆண் ஜாதகத்துல சுக்கிரன் முன்னாடி இருக்கு, குரு அடுத்த கட்டத்துல இருந்தா மனைவி பேச்சை தான் கணவர் கேட்பார். அதே சமயத்துல ஒரு பெண் ஜாதகத்திலும் சுக்கிரன் முன்னாடி இருந்து செவ்வாய் பின்னாடி இருந்தா அவருக்கு வரக்கூடிய கணவரும் மனைவி பேச்சை தான் கேட்பார் அப்படிங்கிற அமைப்பு இருக்கு. அப்ப இத்தகைய அமைப்புடைய இரு ஜாதகரை நாம் சேர்த்தோம்னா அந்த பலன் கண்டிப்பாக மாறவே மாறாது அப்படிங்கிறதான் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சின்ன விஷயம். எப்பொழுதுமே காரக கிரகமான குருவுக்கும் சுக்கிரனுக்கும் இடையே கேது வரக்கூடாது. அப்படி கேது வந்துச்சுன்னா கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே மாதிரி தான் பெண்ணுடைய ஜாதகத்துல செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் இடையே கேது வரக்கூடாது. கேது இருந்தா அவர்கள் இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. நன்றி, வணக்கம்.